ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to my channel travel with Selvi. இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான சாப்பாடு இதுதான். ஃபுல் மீல்ஸ் வந்து ஆடி அமாவாசைக்கு எப்படி சமைக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க இல்லையா? ஈவன் ஆஃபீஸ் போனால் கூட ஒரு 1 ஹவர்ல எப்படி சமைக்கலாம் அப்படிங்கிறத தான் இப்போ வந்து ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு போட போகிறேன், நான் காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம்.
இந்த ஆடி அமாவாசை சமையலுக்கு நம்ம என்னென்ன காய் சமைக்கலாம்னு பார்க்கலாமா? இது வந்து நீர் பூசணிக்காய் சாம்பாருக்கு, பரங்கிக்காய் பொரியல், வாழைக்காய் பொடி மாஸ்க்கு, வாழைத்தண்டு பாசிப்பருப்பு போட்டு நம்ம கூட்டு மாதிரியும் இல்லை பொரியல் மாதிரி கொஞ்சம், கொத்தவரங்காய் பொரியல் கூட பாக்காய், முடிஞ்சால் கொஞ்சம் பிரண்டை துவையலும் எப்பயுமே அமாவாசை சமையலுக்கு வந்து வாழைக்காய், பாக்காய், பலாக்காய், பிரண்டை இதெல்லாம் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நமக்கு பலாக்காய் எல்லா சீசன்லேயும் கிடைக்கவே கிடைக்காது. அதே மாதிரி தான் பிரண்டையும். முடிஞ்ச வரைக்கும் வாழைக்காயும் பாக்காயும் நம்ம சேர்த்துக்கலாம். அமாவாசை சமையலுக்கு சேர்த்துக்க கூடாத காய்கறி என்னென்னா உருளைக்கிழங்கு, முள்ளங்கி, சொரக்காய், கத்திரிக்காய் கூட எங்கள் அம்மா சேர்க்க மாட்டாங்க. இந்த காய்கறியெல்லாம் வந்து சமைக்க மாட்டாங்க, எங்கள் அம்மா சமைக்க மாட்டாங்க. அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் அந்த இங்கிலீஷ் காய்கறியெல்லாம் எதுவுமே சேர்த்த மாட்டாங்க. புடலங்காய், பீக்கங்காய், அவரைக்காய் இந்த மாதிரி நாட்டு காய்கறியை தான் அவங்க வந்து சமைப்பாங்க. எனக்கு தெரிஞ்சது எங்கள் அம்மா செஞ்சதை நான் ஃபாலோ பார்த்தது நான் சொல்கிறேன். நான் எனக்கு ரொம்பலாம் அவ்வளோ சாஸ்திரம் சம்பிரதாயம் அதெல்லாம் தெரியாது. நான் பார்த்த வரைக்கும், கேட்ட வரைக்கும், தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் இது சேர்த்தக்கூடாது. பூண்டு, வெங்காயம் இன்றைக்கி சமையலில் சேர்த்துறது இல்லை. அதே மாதிரி சோம்பு, பட்டை, கிராம்பு இந்த மாதிரி மசாலா ஐட்டமும் இன்றைக்கி சமையலில் சேர்த்த மாட்டாங்க. எங்கள் அம்மா சேர்த்த மாட்டாங்க. கொஞ்சம் ஆர்த்தடாக்ஸாக இருக்கிறவங்க அதை செய்வாங்க, அது மாதிரி தான் ஃபாலோ பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி வந்து அந்த மாதிரி தான் நான் செய்ய போகிறேன். சோம்பு கிடையாது, பட்டை கிராம்பு கிடையாது, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் இல்லாமல்.
இது வந்து அரிசி வந்து சாப்பாட்டுக்கு தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து பச்சரிசி ஊற வச்சுருக்கேன் பாயசத்துக்கு. எங்கள் அம்மா வந்து அமாவாசைக்கு வந்து ஜவ்வரிசி சேமியாலாம் போட்டு பாயசம் வைக்க மாட்டாங்க. பச்சரிசி இல்லைன்னா பாசிப்பருப்பு போட்டு தான் பாயசம் வைப்பாங்க. பச்சரிசி தேங்காய் போட்டு செய்வாங்க. அது மாதிரி இன்னைக்கு செய்யலாம்னு வச்சுருக்கேன். இது வந்து வடைக்கு வந்து உளுந்து ஊற வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன் வாழைத்தண்டுக்கு போடலான்னு. வாழைத்தண்டு நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். கொத்தவரங்காய் நறுக்கி வச்சுருக்கேன். பிரண்டை கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பாவக்காய் நறுக்கி கொஞ்சம் உப்பு போட்டு பெசரி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், சாம்பாருக்கு வேணுங்கிற தக்காளி.
பருப்பு ரசம் வைக்கிறதுக்கு கொஞ்சமாக புளி, ஒரு தக்காளி கட் பண்ணி, நான் கொஞ்சமாக தான் ரசம் வைக்க போகிறேன் அதனால். அப்புறம் பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி இலை. இலையாக இப்போ தலை இல்லைனாலும் தண்டு போட்டால் கூட போதும் இதுக்கு.
அதுக்கப்புறம் ஜீரகம், மிளகு. ஜீரகம்லாம் ரொம்ப போடக்கூடாது, லிமிட்டாக தான் போடணும், கரெக்டாக போடணும். பருப்பு ரசத்துக்கு பச்சை மிளகாய் போட்டால் தான் நல்லாயிருக்கும். இன்றைக்கி அம்மாவை சமையல்ன்றதுனால பூண்டு போடலை, இல்லைன்னா பூண்டு சேர்த்துக்கலாம் பருப்பு ரசத்துக்கு. ஆனால் ரொம்ப சேர்க்கக்கூடாது, ஒரு 4 பல் அந்த மாதிரி தான் சேர்க்கணும் பருப்பு ரசம்னா. இதை அரைச்சிக்குவோம். சும்மா நைஸாக அரைக்கக்கூடாது, சும்மா கதகு தான் அரைச்சிக்கலாம். இல்லை நீங்கள் நுணுக்கிறதா இருந்தால் ஜீரகம், மிளகு, பச்சை மிளகாயை நுணுக்கணும்.
பாயசத்துக்கு பச்சரிசியும் தேங்காயும் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். தேங்காய் கொஞ்சம் தாராளமாகவே போடுவோம். தேங்காய் கொஞ்சம் தாராளமாகவே போட்டுக்கலாம். கூடவே ஒரு 4 ஏலக்காயும் சேர்த்து அரைச்சிக்கலாம். தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம்.
எங்கள் வீட்டுக்கு கேஸ் கனெக்ஷன் வந்து வெளியிலேருந்து அப்படியே பைப் லைன் போட்டு நாங்கள் உள்ள அடுப்புக்கு கொண்டு வரோம். நாங்கள் இதுக்கு வந்து அடிச்சிருந்த கிளாம்ப் வந்து இது பார்த்திங்கன்னா துரு பிடிச்சி போயிடுச்சு. அந்த கிளாம்பை மாற்றுறதுக்கு ஆள் வர சொல்லியிருந்தா கரெக்டாக நான் சமையல் ஆரம்பிக்க போகையில் வந்துட்டாங்க. இப்போ மாற்றிட்டு போகும்போது மணி 1:30 ஆயிடுச்சு. இனிமேல் தான் நானே ஒரு மணி நேரத்தில் சமைக்கணுங்கிறதுல இருக்கேன் நான். வாங்க சமைக்கலாம். ஃபஸ்ட்டு வாழைக்காயை வந்து வேக போட்டு வச்சுக்கலாம். பொடி மாஸ்க்கு நான் ஸ்டீமரில் வச்சுருக்கேன். அடியில் வந்து வாழைக்காய் போட்டுட்டேன். மேலே பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு கொஞ்சம் ஊற வச்சிருந்தேன்ல, அதை வேக வைக்கிறதுக்கும் கொத்தவரங்காய் கட் பண்ணதையும் ஸ்டீமரில் வேகட்டும்னு வச்சுருக்கேன் நான். நீங்கள் ஸ்டீமரில் என்ன பிரச்சனை இல்லை, இட்லி பாத்திரத்தில் இதே மாதிரி நீங்கள் வச்சு எடுத்துக்கோங்க. எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு போடுவோம், பெருங்காயம் போடலாம், கருவேப்பிலை போடுவோம். ஏற்கனவே நான் அரைக்கிறதுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கேன். உப்பும் சேர்த்துருக்கேன். இதை வந்து கொதி விடுவோம். லேசாக நுர கட்டினதும் எடுத்துகிட்டு இது கூட பருப்பு தண்ணி ஊற்றினா பருப்பு ரசம் ரெடி ஆயிரும். அவ்வளோதான், ரசம் நுர கட்டிடுச்சு. எடுத்துட்டு ஊற்றிட்டு கூடவே பருப்பு தண்ணியும் சேர்த்துக்கலாம். பருப்பு வச்ச தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், பருப்பு ரசம் ரெடி ஆயிடுச்சு. சின்ன tips என்னென்னா, கொஞ்சோண்டு வெள்ளத்தூளோ இல்லை நாட்டு சர்க்கரையோ கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பருப்பு ரசம் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். கொத்தமல்லி தழை சேர்த்துக்குவோம். அவ்வளோதான். மூடி வச்சோம்னா ரசம் ரெடி. இப்போ சாம்பாருக்கு ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நீர் பூசணிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சாம்பாருக்கு, இதை சேர்த்துக்குவோம். இது கூடவே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன்ல, ஏன்னா பருப்பு போட கொஞ்சம் ஒரு தக்காளி போட்டிருக்கோம். இது கூட ஒரு தக்காளி, அவ்வளோதான். இது ரெண்டையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு சாம்பார் பொடியும் உப்பும் போட்டு வேக விடலாம். வானலில் கொஞ்சம் தண்ணி வச்சு நம்ம உப்பு போட்டு பெசரி வச்சுருந்த பாவக்காயை கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு வேக விட்டுக்கலாம். இது கொஞ்சம் வேகட்டும். காய் வதங்கிடுச்சு. சாம்பாருக்கு வேணுங்கிற சாம்பார் பொடியும் உப்பும் போட்டுடலாம். போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு
முதல்ல கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் காய் வேகட்டும். பூசணிக்காய் தானே வதங்கிருச்சு, அதனால் ரொம்ப வேகணுன்ற அவசியம் இல்லை. கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் வந்ததும் புளி ஊற்றிக்கலாம். அதுக்குள்ளே பாயசத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். பச்சரிசியும் தேங்காயும் சேர்த்து அரைச்சிட்டோம் இல்லைங்களா, கொஞ்சம் நல்லா நைஸாகவே அரைச்சிக்கலாம். அவ்வளோதான். இது கூட தண்ணி சேர்த்துக்குவோம், நல்லா தாராளமாக தண்ணி சேர்த்துக்குவோம். ஏன்னா பச்சரிசி இருக்கு இல்லையா, அதனால் சீக்கிரமாக திக்காயிரும். தண்ணி சேர்த்துட்டு கூட நான் வெல்லம் தூள் வச்சுருக்கேன், அதனால் வெல்லம் தூளாக போடுறேன். நீங்கள் வெல்லம் இருந்ததுன்னா உடச்சி போட்டுக்கோங்க. ஓகேவா? ஒரு நிதானம் தான் எனக்கு, எதுவும் அளவுன்றது பெருசாக நான் இது பண்ண மாட்டேன். அவ்வளோதான். இது கூட தண்ணி கொஞ்சம் தாராளமாக ஊற்றி கொதிக்க விட்டோம்னா பாயசம் ரெடி ஆயிரும். தேவைப்பட்டால் பால் ஊற்றிக்கலாம் இதில், இல்லைன்னா அதுவுமே தேவையில்லை. கொதிக்க வைப்போம். புளி ஊற்றிட்டேன். புளி ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். ரொம்ப திக்காயிடுச்சு. நான் கொஞ்சம் பால் ஊற்றினேன் நான். இது கூட ஒரு சொட்டு உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது கிட்டத்தட்ட சரி இறக்குற டைம் ஆயிடுச்சு. இது இறக்கிட்டு இப்படி இறக்குனாலே இன்னும் கெட்டியாக ஆகிடும் இது இந்த பாயசம். நெய்யில் வந்து முந்திரியும் திராட்சையும் வறுத்து கொட்டிக்கலாம். வெந்துருச்சு, எடுத்தாச்சு. இனிமேல் தாளிச்சிக்கலாம். வச்ச தண்ணிக்கும் பாக்காக்கும் சரியாக போச்சு பாருங்கள். புளி கொதிச்சிருச்சு நல்லாவே. பருப்பு எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அந்த பருப்பையும் சேர்த்து இது கூட சேர்த்துடலாம். பருப்பை வந்து நான் இது பண்ணிட்டு மசிச்சுட்டு கொஞ்சமாக இலைக்கு வந்து களத்து பருப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, உப்பு பருப்பு, அது கொஞ்சம் நான் எடுத்து வச்சுருக்கேன். நான் ஃபஸ்ட்டு அதானே இலையில போட்டு நெய் ஊற்றுவாங்கள்ல, அதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். இந்த சாம்பார் பருப்பு ஊற்றிட்டோம். இது நல்லா கொதிச்சதுன்னா தாளிச்சா முடிஞ்சிச்சு. அடுப்பில் ஒரு கடாய் வச்சு திரண்ட துவையலுக்கு முதல்ல எள்ளு வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் சட சடன்னு பொரிஞ்சால் போதும், ரொம்ப கருகு விட்டுறக்கூடாது. எள்ளு வறுத்து எடுத்துக்குவோம். இதை வறுத்து எடுத்துட்டு பாக்காய்க்கு கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு கொஞ்சம் சவக்க வறுத்து எடுத்துக்கணும். கொஞ்சம் வித்தியாசமாக எங்கள் அம்மா செய்வாங்க, அந்த மாதிரி நான் செய்கிறேன் இன்றைக்கி. அவ்வளோதான். எள்ளு பொரிய ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். அடுப்பை ஏற்றாமல் மீடியமாக வச்சு மினிமமாக வச்சு எள்ளை பொரிய விடணும். ஏற்றுனீங்கன்னா எள்ளு வந்து கருகிரும். அவ்வளோதான், பொரிஞ்சிருச்சு. அதனால் உளுத்தம்பருப்பு கொஞ்சமாக அப்படியே வெறுமனே எதுவும் எண்ணெய்லாம் எதுவும் போடாமல் கொஞ்சமாக சவுக்க வறுத்து எடுத்துக்கலாம். அதை வந்து கொரகொரப்பாக பொடிச்சுக்கணும். அவ்வளோதான், எடுத்துடலாம். இதுக்கு ஊட்டி முந்திரி திராட்சை வறுத்து பாயசத்துக்கு போட்டுடலாம். முந்திரி கொஞ்சம் லேசாக செவக்க ஆரம்பித்ததும் திராட்சை போட்டுக்கலாம்.
எடுத்து கொட்டிடுவோம். அவ்வளோதான். இதே கரண்டி வச்சு சாம்பாருக்கும் தாளித்து கொட்டிடலாம். கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். கடுகு, பெருங்காயம், ஒரு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டிட்டு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை. அவ்வளோதான். சாம்பாரும் நல்லா கொதிச்சிருச்சு. சாம்பாரையும் இறக்கிட வேண்டியதுதான். கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி காஞ்ச உடனே கடுகு போட்டு பரங்கிக்காய் தாளிச்சிக்கலாம். இப்போ கடுகு, ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் பெருங்காயம், கூட கருவேப்பிலை போட்டுக்கலாம். பரங்கிக்காயும் இது கூட சேர்த்துக்குவோம். இது கூடயே மஞ்சள் தூள், பரங்கிக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து தண்ணி தெளித்து மூடி வச்சு வேக வைக்க வேண்டியதுதான். அதான் இது கூட உப்பு தூள் போட்டுக்கலாம். அவ்வளோதான். தண்ணி தெளித்து மூடி வச்சோம்னா பரங்கிக்காய் வெந்துடும். தேங்காய் மட்டும் போட்டு இறக்க வேண்டியதுதான். நல்லா பார்த்துருப்பீங்க. இதுக்கு வந்து வெங்காயமே நான் ஆட் பண்ணல. தண்ணி ரொம்ப வேண்டாம், சும்மா பரங்கிக்காய் சீக்கிரம் வெந்துடும். ஒரு கை அளவுக்கு தெளிச்சுட்டு மூடி வச்சிடலாம், வெந்துடும். பரங்கிக்காய் வெந்துருச்சு. தேங்காய் போட்டு இறக்கலாம். பரங்கிக்காய் பாருங்கள், உங்களுக்கு மேலே நல்லா பழமாக மஞ்சளாக இருந்ததுன்னா இனிப்பாக இருக்கும். அதுக்கு தேவையில்லை. கொஞ்சம் பச்சையும் மஞ்சளும் கலந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஒரு வெல்லத்தூளோ இல்லை நாட்டு சர்க்கரையோ நீங்கள் சேர்த்து இறக்குனீங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அவ்வளோதான், பரங்கிக்காய் ரெடி ஆயிடுச்சு. கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு போட்டு பொரிஞ்சதும் கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இது கூட ஒரு பச்சை மிளகாய் உடச்சி போட்டுக்குவோம். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ வாழைத்தண்டு சேர்த்துக்கலாம். தண்ணி புழிஞ்சிட்டு சேர்த்துக்குவோம்.
கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம வேக வச்சு எடுத்தோம் இல்லையா பாசிப்பருப்பு, அதுவும் ரொம்ப வெந்திருக்காது, நெத்து நெத்தாக தான் இருக்கும். இதையும் சேர்த்துப்போம். இந்த தண்ணியே போதும், நம்ம வேறு எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். இதுவே மட்டும் வெந்து வந்ததுன்னா போதும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். தண்டு உப்பு தாங்காது, கொஞ்சம் பார்த்து போடணும். அது எனக்கு நானேவும் சொல்லிக்கிறேன். அவ்வளோதான். தண்ணி சுண்டி வந்தோடனே தேங்காய் போட்டு இறக்கிட வேண்டியதுதான். வாழைத்தண்டு பாருங்கள், தண்ணி சுண்டி வந்துருச்சு. தேங்காய் போட்டு பரட்டி இறக்கிட வேண்டியதுதான். அவ்வளோதான். வச்சு ரொம்ப குழைய விடக்கூடாது, கரெக்டாக நெத்தாக வேகணும். அந்த மாதிரிக்கும் வெந்ததும் தோலை உரித்து ஆற விட்டு நம்ம கேரட் துருவுறோம்ல, அதில் வந்து துருவிக்கலாம். வாழைக்காய் பாருங்கள், கேரட் துருவுற பெரிய கண்ணில் துருவியிருக்கேன். கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள், இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு தூள், தேங்காய் துருவல் எல்லாம் போட்டு நல்லா கலந்து வச்சுக்கலாம். வாழைக்காய் பொடி மசாலா தாளிச்சிக்கலாம். வாணலியில் எண்ணெய் விட்டு கடுகு போட்டு பொரிஞ்சதும் பெருங்காயம் போட்டுக்குவோம். பரங்கிக்காய், வாழைக்காய், கொத்தவரங்காய் எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கிட்டா நல்லது. இது கூட ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, நம்ம செய்து வச்சுருக்கிற துருவி வச்சுருக்கிற வாழைக்காய் கலந்து வச்சுருக்கோம் இல்லையா பொடி மாசு. இது ஆக்சுவலி இது கூட உளுத்தம்பருப்பு கொஞ்சம் நிறைய போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் மறந்துட்டேன். நார்மலாக தாளிக்கும் போது பார்த்திங்கன்னா சும்மா நல்லா தாளிச்சோம்னா இது கொஞ்சம் சோம்பு போட்டு தாளிப்பாங்க, சோம்பு தூள் கொஞ்சம் தூவுவாங்க. இன்றைக்கி தான் நம்ம சோம்பெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது இல்லையா, அதனால் இதுக்கு சோம்பெல்லாம் கிடையாது, இப்படியே நம்ம எடுத்துக்குவோம். கொஞ்சம் உளுத்தம்பருப்பு மட்டும் தாளிக்கும் போது கொஞ்சம் செவக்க விடணும், நிறைய போட்டு. நான் கொஞ்சம் வறுத்து மேலே போட்டுக்கிறேன், மறந்துட்டேன், டைம் ஆயிடுச்சு இல்லையா, அதான் அவசரம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம், ரொம்ப ட்ரையாக இருக்குது. இவ்வளோதான், இதுக்கு முடிஞ்சு போச்சு. வாழைக்காய் பொடி மாசு இறக்கிட வேண்டியது தான். இப்போ கொத்தவரங்காய் தாளிச்சிக்கலாம். எண்ணெய் விட்டு கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சோடனே கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ ஞாபகமாக போட்டேன், மறக்காமல் போட்டேன். கருவேப்பிலை போட்டுட்டு கொத்தவரங்காய் சேர்த்துக்குவோம்.
இதுக்கு நான் காரத்துக்கு ஒன்றும் போடலை இல்லையா, கொஞ்சமாக மிளகாத்தூள், சாம்பார் தூளோ தனி மிளகாத்தூளோ உங்களுக்கு எது விருப்பமோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். நான் சாம்பார் தூள் தான் போட்டுருக்கேன், கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கட்டுன்றதுக்காக. இது கூட நம்ம உப்பும் போடலை, அதனால் கொஞ்சமாக உப்புத்தூள், அவ்வளோதான். ஒரு பொட்டுக்கு மட்டும் தண்ணி தெளிப்போம், இந்த இது சேர்றதுக்காக. இதில் பாவக்காய் தாளிச்சுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு கடுகு போடுவோம். கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போடலாம். இது காரத்துக்கு காஞ்ச மிளகாய் தான் போடணும். அந்த சின்ன மிளகா போட்டால், நீட்ட மிளகா போட்டால் ரொம்ப உரைக்கும். அதனால் நான் உருண்டு மிளகாவே போடுறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். பாவக்காய் வேக வச்சு வச்சுருக்கேன் இல்லையா, இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்படி தான் சமைக்கணும்னு நான் சொல்லலை உங்களுக்கு. இந்த மாதிரி சமைச்சா உங்களுக்கு ஈஸியாக இருக்குன்றதை நான் சொல்கிறேன். நான் இதே வாழைக்காய் நீங்கள் வேறு மாதிரி செய்யலாம், இதே கொத்தவரங்காய் நீங்கள் வேறு மாதிரி செய்யலாம், பாவக்காய் நீங்கள் வேறு மாதிரி செய்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நாட்டுக்காயை ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இது பாவக்காயிலேயே நம்ம உப்பு போட்டு பெசர்னதே இருக்கும், அதனால் உப்பு வேண்டாம், இப்போ சேர்த்த வேண்டாம். நம்ம கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ பாருங்க, அதுக்குள்ளே கொத்தவரங்காய் தண்ணி சுண்டிடுச்சு, அந்த தெளிச்ச தண்ணி சுண்டிடுச்சா மிளகாத்தூள் எல்லாமே உப்பு எல்லாமே உரைச்சிருக்கும். இப்போ தேங்காய் போட்டு இறக்கிட வேண்டியதுதான். அவ்வளோதான். இந்த மீன் டைம் பார்த்தீங்கன்னா சாப்பாடும் குக்கரில் வச்சாச்சு. அவ்வளோதான், சாப்பாடும் ஆயிடுச்சு. இதை இறக்கிட்டு வடைக்கு வந்து சட்டி வச்சோம்னா எண்ணெய் விட்டோம்னா ரெடி ஆயிரும். இது பாருங்க, இது கூட இந்த உளுத்தம்பருப்பு வறுத்தேன் இல்லையா, அதை வந்து சும்மா கொர கொரப்பாக பொடிச்சு வச்சுருக்கேன். இதை சேர்த்துப்போம். இது கூட இன்னும் கொஞ்சம் நைஸாகிடுச்சு, இன்னும் கூட கொஞ்சம் குருணை குருணையாகவே இருக்கணும். இவ்வளோதான். பாவக்காய் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு, கொத்தவரங்காய் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு, சாப்பாடு எல்லாமே ஆயிடுச்சு. இந்த வடை மட்டும்தான் போடணும். இந்த ஒரு சட்டி வச்சோம்னா முடிஞ்சுது. அதுவும் பிரண்டு துவையல் மறந்துட்டோம்ல, அதை வதக்கி 2 ஜீரகம், கொஞ்சம் தாராளமாக உளுத்தம்பருப்பு, இந்த அளவுக்கு ஒரு கையளவுக்கு உளுத்தம்பருப்பு, கூடவே காரத்துக்கு தக்கன காஞ்ச மிளகா. எனக்கு இதுவே காரம் உரைக்குங்க, ரொம்ப உரைக்கும் இந்த மிளகா. ஒரு மிளகா போட்டால் ஊருக்கே குழம்பு வைக்கலாங்கிற மாதிரி இருக்கும் இது, அவ்வளோ காரம் இது. கூட கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம்.
அப்புறமா தூளாக கூட சேர்த்துக்கலாம். இது பொரிச்சு சேர்த்தா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும். அவ்வளோதான், கொஞ்சம் கலந்துச்சு இல்லையா? கூட வந்து புளி போட்டுடலாம். இதுக்கப்புறம் இதை எடுத்து வச்சுக்கிட்டு தனியாக கூட நம்ம பிரண்டையை போட்டு வதக்கலாம். நான் பிரண்டையை போட்டுறேன். நல்லா நார் எடுத்துட்டு நல்ல பொடியாக நான் சுத்தமாக நார் எடுக்கணும். அந்த ஜாயின்ஸ் மட்டும் எடுக்கவே கூடாதுங்க பிரண்டையில். அந்த ஜாயின்ஸை வந்து கட் பண்ணி தூக்கி போட்டுறணும். சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லெண்ணெயும் உப்பும் கையில் தொட்டுக்கிட்டு தான் இதை வந்து நறுக்கவே முடியும். இல்லைன்னா கை அரிக்கும். இப்போயும் நல்லெண்ணெய் ஊற்றி தான் நம்ம இதை வதக்குறோம். நல்லா கலர் மாறி வரணும். இது வதங்கி வர்றது ஒரு மாதிரி பழுப்பு கலராக மாறணும். வதங்கட்டும், நல்லா வதங்கட்டும். இது வடைக்கு மாவு அரைச்சிருக்கோம்ல, அதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் ஜீரகம், மிளகு, கருவேப்பிலை கிள்ளி போட்டு கொஞ்சம் பொடியாக நறுக்குன கொத்தமல்லி. இதில் வெங்காயம் போடல, வேணும்னா துருவின இஞ்சியும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட இஞ்சி இல்லை, அதனால் நான் போடலை. இல்லைன்னா கொஞ்சம் துருவினா இஞ்சி துருவி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். வடைக்கும் எண்ணெய் காஞ்சிருச்சு, வடையும் போட்டுடலாம். மாறிடுச்சு பாருங்கள், எப்படி நம்ம பச்சை கலராக போட்டோம், இப்போ ஒரு மாதிரி பழுப்பு கலராக மாறிடுச்சு இல்லையா? அவ்வளோதான். இது கூட தேங்காயும் சேர்த்து கொஞ்சம் வதக்கலாம். தேங்காய் நம்ம இஷ்டம் தான் எவ்வளோ சேர்த்தணுன்றது. இது கூட இன்னும் ஒரு பொருள் சேர்த்தணும், உப்பு. அதை நம்ம வறுத்து வச்சுருக்கிற எள்ளு. எப்பயுமே பிரண்டை துவையலுக்கு எள்ளு வந்து வறுத்து சேர்த்தணும், அப்போ தான் நல்லதும் கூட. அது ரெண்டும் சேர்ந்து உடம்புக்கு வலு கொடுக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். டேஸ்ட்டை விடுங்க, இது ரெண்டும் சேரும்போது உடம்புக்கு ரொம்ப வலு ஜாஸ்தி. அவ்வளோதான். இது கூட உப்பு சேர்க்கலாம். எடுத்து ஆற விட்டு அரைச்சிட வேண்டியதுதான். பாருங்க, 2:40 ஆகுது. எல்லாமே முடிஞ்சிருச்சு. வடை போட்டு எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இனிமேல் இலை போட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 10 நிமிஷத்தில் எல்லாத்தையும் முடிச்சிருக்கேன். ஆனால் என்ன பாருங்க, எப்படி இருக்கேன்னு பாருங்க. இப்படிதான் இருக்கேன் நான். ஆரம்பிக்கும் போது எப்படி இருந்தேன், இப்போ எப்படி இருக்கேன் பார்த்தீங்களா? அப்படியே வேர்த்து ஊற்றி ஒரு வழி ஆயிட்டேன் நான். முடிச்சு எல்லாம் சர்வ் பண்ணும்போது காட்டுறேன்.
எல்லாமே சமைச்சு முடிச்சாச்சு. என்னென்ன சமைச்சு முடிச்சிருக்கோன்றதை பார்க்கலாம் வாங்க. பாருங்க, ரைஸ் வச்சுருக்கு. அதுக்கு வந்து உப்பு பருப்பு, நீர் பூசணிக்காய் சாம்பார், ரசம், அதுக்கப்புறம் வாழைத்தண்டு பாசிப்பருப்பு போட்டு ஒரு பொரியல், பரங்கிக்காய் பொரியல், பாவக்காய் பொரியல், கொத்தவரங்காய் பொரியல், இது வந்து வாழைக்காய் பொடி மாஸ், பிரண்டை துவையல், உளுந்து வடை, இது வந்து அரிசி பாயசம், அப்பளம், நெய். இவ்வளவும் இன்றைக்கி முடிச்சாச்சு, சமையல் முடிச்சாச்சு. கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 10 நிமிஷத்தில் எல்லாத்தையுமே முடிச்சாச்சு. ஏன்னா நீங்கள் காய்கறி நறுக்கி வைக்கிறது மட்டும் முந்தின நாளோ இல்லை கொஞ்சம் முன்னாடியோ நீங்கள் நறுக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா 1:10ன்னு வேண்டாம், 1.5 மணி நேரம் அந்த மாதிரி கூட நீங்கள் முடிச்சுக்கலாம். நீங்கள் 5 பொரியல் தான் பண்ணணுன்ற அவசியம் இல்லை, 3 கூட பண்ணிக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஏதாவது தப்பு இருக்கா என்னன்றது தெரில. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எப்படி சமைக்கணும் என்ன பண்ணணுன்றதை நான் சொல்லியிருக்கேன் நான். ஓகே, நாங்களும் சாப்பிட்டு பார்த்து என்ஜாய் பண்ண போகிறோம். நீங்களும் இதே மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க. இலையில இப்படி தான் சர்வ் பண்ணோம். நுனி இலையில இந்த பக்கம் உப்பு, அந்த பக்கம் பொரியல் எல்லாம், இங்கே துவையல், இங்கே வடை, அப்பளம், பாயசம், இங்கே சாதம், பருப்பு போட்டு நெய் ஊற்றிட்டு சாம்பார் ரசம், அதுக்கப்புறம் திரும்ப நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இவ்வளோதாங்க, இப்படி தான் சர்வ் பண்ணுறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதை எப்படி முடியும் என்னன்றது உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் என்கிட்ட கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.